வாங்க வாங்க, எல்லாம் வாங்க. சரி வா. பிஸ்கட் சாப்பிடலாமா? எல்லாம் பிஸ்கட் சாப்பிடலாமா? வாங்க. இங்கே பாருங்க, இங்கே பாரு. பொறுமை பொறுமை. ஆ, இந்தா நீ சாப்பிடு. இந்தா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, வா. எங்கே இருக்கியா? ஓடியா ஓடியா ஓடியா. இங்கே வாங்க. இந்தா. அதில் இந்தா சாப்பிடு சாப்பிடு. இந்தா இங்கே வா. இந்தா இந்தா இந்தா. அவனுக்கு விடு. இந்தா நீ சாப்பிடு. இந்தாங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. வா, இங்கே வா. ஏய் சின்ன குட்டி, இங்கே வா. இந்தா நீ சாப்பிடு. ம், சாப்பிடுங்க. இந்தா சாப்பிடு. இங்கே வா, இங்கே வா. இந்தா. ம், இந்தா சாப்பிடு. இந்தா இங்கே வா. இந்தா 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 சாப்பிடு, நீ சாப்பிடு. இந்தா சாப்பிடுங்க. இரு இரு, வரேன் வரேன் வரேன். ம், சாப்பிடுங்க. இந்தா நீ சாப்பிடு. நீ வா. இந்தா. ஏய் இங்கே வா, இங்கே வா, வா. பிஸ்கெட் வைக்கிறேன். எங்கே போன? எங்கே போன நீ? வா. இந்தா நீ சாப்பிடு. போய் ஊர் சுற்றுறது. ஆ, பசிக்குதா இல்லையா உனக்கு? இந்தா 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 சாப்பிடு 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 சாப்பிடு. ஏய் விடு, அவனை திங்கட்டும். இந்தா நீ தின்னு. இந்தா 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 சாப்பிடு. இந்தா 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 சாப்பிடு. இருப்பா, பிக்கிறேன் பிக்கிறேன். இந்தா உனக்கு. இங்கே வா, இங்கே வா. இந்தா இந்த சின்ன குட்டி, நீ தின்னு. இந்தா நீ தின்னு. இந்தாப்பா. இந்தா இந்தா சாப்பிடு சாப்பிடு. இரு இரு, உனக்கு வைக்கிறேன். அவங்களுக்கு வச்சதெல்லாம் நீ எடுக்கக்கூடாது. இந்தா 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 சாப்பிடு. இந்தா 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 சாப்பிடுங்க. இந்தா இங்கே வா. இந்தா சாப்பிடு சாப்பிடு. இருடி, பசிக்குதா? அப்புறம் எங்கே போனேன்? இந்தா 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 இங்கே வா, இங்கே வா, நீ வா. இங்கே பாரு, இங்கே வா. இந்தா இந்தா இங்கே வா, இந்தா. ம், அவனுக்கு.
இரு, எல்லாத்துக்கும் வைப்பேன். இந்த உனக்கு ரெண்டு, இந்த உனக்கு ரெண்டு, உனக்கு ரெண்டு. இங்கே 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 இருக்கு பாரு, தின்னு. இங்கே இருக்கு பாரு. இந்தா, நீ தின்னு, நீ தின்னு. இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. இந்த உனக்கு தான் நான் இங்கே வைக்கிறேன்ல, அங்கே ஏன் போகிறேன்? இந்தா, நீ சாப்பிடு. இந்தா. ம் ம். இதுதான் கடைசி. எல்லாம் ஆளுக்கு ஒன்று. இந்தா, நீ தின்னு. இங்கே வா, இங்கே வா, நீ தின்னு. ம் ம். இந்தா உனக்கு. இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. ஆ ஆ ஆ ஆ ஆ. இந்தா, நீ தின்னு. இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. அப்படிங்க. ஏய், உனக்கு அவ்வளோதான். நீ அதான் வச்சுட்டல்ல. இந்தா, நீ சாப்பிடு. இந்தா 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 இந்தா, சாப்பிடு. அவ்வளோதான். ஏய் ஏய், போட்டேன்னா உன்னை. உனக்கு தான் வச்சேன்ல, அப்புறம் போய் அவனை கடிக்கிற? உனக்கு வச்சேனா இல்லையா? அப்புறம் போய் அவனை ஏன் கடிக்கிற? அவனை ஏன் போய் கடிக்கிற? ம். ஆமா, அவ்வளோதான், அவ்வளோதான். இந்தா, வா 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 வா. வாங்க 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 வாங்க. இந்தா, தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க, குடிங்க, குடிங்க. வாங்க, தண்ணி குடி. பிஸ்கட் தண்ணி குடிக்க மாட்டீங்க? தண்ணி குடிங்க. சரி சரி, தண்ணி குடி. சரி வா, நீ வா, நீ வா, தண்ணி குடி வா. சரி, ஓகே, பாய். நான் போகிறேன், பாய்.